ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, பாவம் அல்ஃபா படுத்து தூங்கிட்டு இருக்கான். இந்த குட்டி பாருங்க, அவளை போட்டு கடி கடின்னு கடிக்குது. எந்திரி, நான் தூங்கலை, நீ மட்டும் என்ன தூங்குற அப்படின்னு.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா.
பாவம் புள்ள பால் குடிச்சிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கான்.
இவன் ரொம்ப நல்லவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்டா.
அவனை போட்டு இந்த அட்டகாசம் பண்ணோன்னா அவன் என்ன பண்ணான், அவனுக்கு கோவம் வருமா வராதா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, சேட்டையை விட மாட்டான். அவன் போட்டு குறவலை கடிப்பான். அந்த பார்த்தீங்களா, நீ தூங்காதடா, நகருடா. இந்த பாருங்க, தூங்கி இருந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூக்கத்தை கலைச்சி விட்டு எப்படி போட்டு கடி கடின்னு கடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்கு பாருங்க. இவன் என்னன்னா, அவன் தூங்கி இருந்தான், நல்லா தூங்கி இருந்தவனை கழுத்தை பிடிச்சி கடிக்கவும் அவன் என்ன பண்ணிட்டான், இப்போ இவனை தூங்க விட மாட்டேங்கிறான். உனக்கு தேவைம்மா இது, உனக்கு ரொம்ப தேவை. அவன் தூங்கிட்டு தானே இருந்தான். பார், இப்போ அந்த உருளுங்க பேசாமல் படுத்துருக்கலாம்ல. எங்கேருந்தான் கல்லுலாம் வருதுன்னு தெரில. எங்கேருந்துடா கல் எடுத்துகிட்டு வந்தீங்க? எங்கேருந்து தூக்கிட்டு வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. போ, உங்கள் அம்மா படுத்து தூங்குறாங்க, நீ போய் தூங்கு, போ போ.
என்னடா லுக்கு போடா.
எங்கே ஒரு கல் கிடைக்காது, அதை தூக்கி அதான் இவன் தான் தூக்கிட்டு வந்திருப்பான். இந்த அலினா பொண்ணு இருக்காளே, அவள் தான் தெருவில் கிடக்கிற கல் டப்பா என்னென்ன கிடக்குதோ அதெல்லாம் தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்து வச்சுக்கிறது.
என்ன நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டேன்.
இவன் புள்ள பாவம், அமைதியான புள்ள. ஆம்பா சொல்ல புள்ளடி நீனு, தங்க புள்ளடி. அவன் அடிச்சான உடனே இவன் வந்துடுவா. நீ தங்கடி நீனு, நீ செல்லடி நீனு, நீ பட்டு புள்ளடி, நீ அழகிடி, நீ அழகு. நெய்னா மாதிரி அமைதியானவன் இவனும். நெய்னா வந்து எப்படி நம்மக்கிட்ட இருப்பா சேட்டை பண்ணாமல், அந்த மாதிரி அல்ஃபா வந்து அழகு. அல்ஃபா அழகுடி நீ, அழகு கொஞ்சடி. ரெண்டு பேரும் அழகிதான், ரெண்டு பேரும் அழகிதான். ஆனால் இது வந்து ரொம்ப சேட்டை பண்ணாத அழகி. குட்டி பிள்ளை, குட்டி. அம்மா கை வேணுமா? அம்மா கை வேணுமா? அம்மாட கை வேணுமா? பிடிச்சிக்கோ, கடிச்சிக்கோ. அம்மா தான் மீன் போட்டனே, மீன் போட்டனே, அப்புறம் என்ன அம்மா கையை கடிக்கிறீங்க? அம்மா தான் மீன் போட்டனடி தங்கம். என் செல்லத்துக்கு, என் பட்டுக்கு அம்மா கேட் ஃபுட்லாம் வாங்கிட்டு வந்து, நீ சாப்பிடல, நீ தூங்கிட்ட. உங்கள் அம்மாவும் உன்னோட அண்ணனும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டாங்க, நீ சாப்பிடல கேட் ஃபுட்டு. செல்ல பிள்ளை, நீ தங்க பிள்ளை, நீ பட்டு பிள்ளை. அம்மா கேட் ஃபுட் தரேன், திங்கிறியாடி? திங்கிறியா? கேட் ஃபுட் தருவா உனக்கு என் செல்ல பிள்ளைக்கு.